தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay நடிக்கும் goat படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் முடிவடைந்து விட்டது. அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக vijay மற்றும் படக்குழுவினர் russia செல்லப் போகிறார்களாம். படத்தை விரைவாக முடிக்க தற்பொழுதே சிஜி வேலைகள் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்படம் வருகிற ஆயுத பூஜை அல்லது தீபாவளிக்கு வரலாம் என்று சினிமா நாரதர் கணித்து கூறுகிறார். தேர்தல் ஆணையத்தின் சட்ட விதிகளை மிகச் சரியாக கையாண்டால் தேர்தலை நடத்துவது மிகவும் எளிது. சட்டப்பிரிவு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவு ரெண்டின் படி தலைமை தேர்தல் ஆணையர் பல்வேறு நிலையில் உள்ள மூத்த அதிகாரிகள் துணையுடன் தேர்தலை நடத்தலாம். தேர்தல் ஆணையர் அருண் கோயல் பதவி விலகலால் மக்களவைத் தேர்தல் நடத்த எவ்வித தடையும் இல்லை என்று முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் என் கோபால்சாமி தெரிவித்துள்ளார். திமுக magalir அணி சார்பில் magalir தின விழா திமுக எம்பி kanimozhi அவர்களின் தலைமையில் மதுரையில் நடைபெறுவதாக இருந்தது. திடீரென்று திண்டுக்கல்லுக்கு மாற்றப்பட்டது. ஆனால் இது பற்றி kanimozhiக்கு மேலிட உத்தரவின்படி கடைசி நேரத்தில் தான் மாறுதல் பற்றி கூறினார்களாம் நிகழ்ச்சி அமைப்பாளர்கள். இதனால் கடும் கோபத்தில் உள்ளாராம் எம்பி kanimozhi. யூடியூப்புக்கு மாற்றாக X தளத்தை கொண்டு வரும் முயற்சியில் எலான் மஸ்க் ஈடுபட்டுள்ளார். விரைவில் இதில் வெற்றியும் பெறும் வாய்ப்பு உள்ளது. X தளத்தில் வீடியோ கண்டென்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு படிப்படியாக short video, vertical short video என்று ஆரம்பித்து தற்பொழுது நீண்ட நேர வீடியோக்களுக்கான சேவை கொண்டு வரப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இதனால் யூடியூபுக்கு ஒரு சவாலாக இருக்கும் என்று சுந்தர் பிச்சை கவலை கொண்டுள்ளார் என்று செய்திகள் தெரிகிறது. திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்க ஆன்லைனில் ரூபாய் முன்னூறு கட்டண டிக்கெட் எடுத்தால் குறிப்பிட்ட நேரத்தில் சென்று தரிசிக்க முடியும். தற்பொழுது பக்தர்கள் வசதிக்காக ஆன்லைன் டிக்கெட் எடுக்க முடியாதவர்கள் உங்கள் ஊரில் உள்ள Andhra Pradesh state road transport corporation டிப்போக்களில் ticket வழங்கும் முறையை அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது. தமிழகத்தில் சிறுபான்மையினர் மற்றும் தலித்துகள் பலர் தொடர்ச்சியாக இஸ்லாம் மதத்திற்கு மாறி வருவதால் அவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அளிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மதம் மாறி இஸ்லாமத்திற்கு சென்றவர்களுக்கு பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்களாக கருதி ஜாதி சான்றிதழ் வழங்கலாம் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் வேண்டாம் மோடி முழக்கம், முதல்வர் மு க ஸ்டாலின் சூளுரை. ஓ பன்னீர்செல்வத்துடன் தொகுதி பங்கீடு குறித்து பாஜக குழுவினர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் டிடிவி தினகரனுடன் பேச இருப்பதாக ஓ பி எஸ் தெரிவித்துள்ளார். திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் கூட்டணி, எதிர்க்கட்சிகளுக்கு கைகூடி விடக்கூடாது என்பதற்காக திமுகவுடன் கைகோர்த்ததாக கமலஹாசன் விளக்கம் அளித்துள்ளார். மார்ச் பதினைந்து, பதினாறு, பதினெட்டு தேதிகளில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் புழக்கம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அதிலிருந்து இளைஞர்கள் விலகி இருக்க வேண்டும் என்று ஆளுநர் ஆர் என் ரவி அறிவுரை வழங்கியுள்ளார்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், மனதில் நினைத்தபடி முடிவுகள் எடுங்கள், தயக்கம் வேண்டாம். ரிஷபம், குடும்ப உறுப்பினர்கள் சுக துக்கத்தில் பங்கு கொள்வீர். மிதுனம், குடும்ப பிரச்சனைகள் குறித்து கவலை நீங்கும். கடகம், அலுவலக வேலைகள் நினைத்தபடி முடித்து அதிகாரிகள் பாராட்டு பெறுவீர். சிம்மம், நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும் வாய்ப்பு. கன்னி, காரியங்களை முழுமையாக முடிக்க கடின உழைப்பு தேவை. துலாம், உங்கள் பேச்சு திறமையால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முடிவு. விருச்சிகம், எந்த ஒரு சமயத்திலும் நம்பிக்கை இழக்காமல் இருங்கள், வெற்றி கிட்டும். தனுஷு, இதுவரை ஏற்படாத சேமிப்பு சிந்தனைகள் ஏற்படும் நாள். மகரம், அதிக வேலை பளுவால் சோர்வு, காரிய தாமதம். கும்பம், நீங்கள் பொறுமை இழக்கும் நிலை ஏற்படும், அமைதியாக இருங்கள். மீனம், வாய்ப்புகள் தேடி வரும், முக்கிய முடிவுகள் எடுப்பீர்.